Hi friends, welcome back to our channel J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye, natural hair dye பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள்னு கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு தடவை யூஸ் பண்ணும்போது எவ்வளோ கிரே ஹேர் இருந்தாலுமே மறைஞ்சு நல்ல கருகருன்னு மாறும். அது மட்டும் இல்லாமல் இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் முடியை நல்ல மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கும், முடி வறண்டு போகாது, ஸ்ப்ளிட்டன்ஸ் வராது, ஹேர் நல்ல ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜெடி நைஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டைக்கு ஒரு அயன் கடாய் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அயன் கடாயில் பண்ணும்போது அந்த அயன் கண்டென்ட்டும் சேர்ந்து ஹேர் டையோட கலரும் நல்லா என்ஹான்ஸ் ஆகும், நல்ல டார்க்காகவும் கிடைக்கும். முடியில் அப்ளை பண்ணும்போது பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலோஞ்சி சீட்ஸ், அதாவது கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கருஞ்சீரகம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இது நான் இப்போ வேண்டிய அளவு தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இது நான் ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இன்க்ரீடியன்ட் நம்ம இப்போ சேர்த்து வறுக்க போகிற இன்க்ரீடியன்ட் வந்து நீங்கள் நிறைய சேர்த்து கூட பவுடர் பண்ணி இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் ஆல்ரெடி நல்ல டார்க்காக கருப்பாக இருக்கிறதுனால நமக்கு கலர் சேஞ்சஸ் தெரியாது. பட் இது இப்படி நல்லா வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு வாசனை வரும், ஒரு ஆயில் கண்டென்ட் ரிலீஸ் ஆகும், அந்த ஸ்மெல் நல்லா தெரியும் நமக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்க்ரீடியன்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் நம்ம முடியோட கருமைக்கு தேவையான அந்த மெலனின் பிக்மெண்ட்டை வந்து ரீஸ்டோர் பண்ணி கொடுக்கும். மெலனின் பிக்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே இளநரை வராமல் கண்ட்ரோல் பண்ணும். முடியோட வேர்க்கால்கள்லேருந்தே முடி நல்ல கருகருன்னு வளர்கிறதுக்கும் சப்போர்ட் ஆகும். நிறைய ஹேர் பேக்லேயும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சொட்டையாக வழுக்கியாக இருக்கிற இடத்துலையும் முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. ஸோ இது ஓரளவு வறுப்பட்டு நல்லா இந்த ஸ்மெல் தெரியுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆறு கிராம்பு இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்பும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்லா பவுடர், அதாவது நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் பொடியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பவுடர் ஃபார்மில் இருக்கிறதுனால நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடாயில் இருக்க சூடுலேயே வந்து இது ஈஸியாக வறுபட்டுடும். நீங்கள் ஒரு வேளை கருஞ்சீரகமும் பவுடராக சேர்க்க போகிறீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து அந்த கருஞ்சீரகமும் நெல்லிக்காய் பொடியும் வந்து சேர்த்து ஒரே டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெல்லிக்காய் பொடியும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல டார்க் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வரும். அது வரையும் வந்து கலந்துக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாகவே வறுபட்டுடும். நெல்லிக்காய் பொடி வந்து கடைசியாக சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த பவுடரோட கலரும் மாறி வந்திருக்கு. நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை சூடாக இருக்கும் போது பவுடர் பண்ணிக்காதீங்க, நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணுங்கள். இது வந்து அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறீங்கன்னா கருஞ்சீரகம் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவில் நெல்லிக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து இந்த அளவுக்கு அஞ்சு கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறீங்கன்னா எட்டுலேருந்து பத்து கிராம்பு வரையும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை அரைக்கும் போதே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் சலிச்சு யூஸ் பண்ண வேண்டியது இருக்காது.
இது வந்து ரொம்ப குறைவான குவான்டிட்டி, பெரிய மிக்சி ஜாரில் சேர்க்குறீங்கன்னா சரியாக அரைப்படாது. அப்படி உங்களுக்கு வந்து அரைச்ச பிறகும் குறை குறைப்பாக தெரியுதுன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், அதாவது சலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அரைச்சது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது, அதனால டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த பவுடர் கூட இன்னும் ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதே இரும்பு கடாய் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த கடாயில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் ப்ரூ காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர்னாலும் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்ட் உங்ககிட்ட எந்த coffee powder instant coffee powder இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறதுனால ஹேருக்கு, அதாவது வெள்ளை முடிக்கு நல்ல ஒரு கலரிங் கிடைக்கிறதோட முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஹேர் க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ணும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டு ஸ்பூன் காஃபி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச பவுடர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வரும். இதை அப்படியே வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது மீடியம் ஹேர் லென்த்துக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப லாங்கான ஹேராக இருந்துச்சுன்னா இந்த பவுடர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. காஃபி பவுடரும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போவுமே இந்த ரேஷியோ பார்த்துக்கோங்க. நீங்கள் கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பவுடரும் நல்லா கலந்துட்டு பார்த்தீங்கன்னா கர்டு தான் எடுத்திருக்கேன். அதாவது தயிரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கர்ட் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணி கலந்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம். ஏன்னா இதை உடனே அப்ளை பண்ண வேண்டாம். நம்ம நைட்டு ஒவ்வொரு நைட்டு அப்படியே விடலாம். அப்போ தான் வந்து இந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய இந்த ஹேர்டை பார்த்தீங்கன்னா நல்ல டார்க்காக பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். நல்லா இந்த மாதிரி கடாய் ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் கம்ப்ளீட்டாக கலர் மாறி வரும். அதுக்கப்புறமா ஏர் டைட்டாக காற்று போகாத மாதிரி நல்லா டைட்டாக ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கவர் பண்ணிவிட்டு நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர்டை நேற்று நைட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த சைடெல்லாம் பாருங்கள் எந்த அளவு ஃபுல்லாக கருப்பாக படிஞ்சிருக்கு, கருப்பாக மாறி வந்திருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி இரும்பு கடாயில் பண்ணால் மட்டும்தான் இந்த சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும். இந்த பேக் வந்து நீங்கள் தயிர் சேர்த்து கலக்கும் போதே ரொம்ப திக்காக இல்லாத மாதிரி ஓரளவு லிக்விடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஊறி கிடைக்கும் போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம தயிர் ஆட் பண்ணுறதுனால ஹேர் நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கும். அதாவது சீக்கிரம் வறண்டு போகாமல் முடி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாகவும் மாறும். இந்த ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் வரையும் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஷாம்பு ஷியக்கா எதுவுமே போடாமல் வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணும்போது தலையில் எண்ணெய் வச்சுருக்கக்கூடாது. நல்லா க்ளீனாக இருக்கிற ஹேரில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஹேர் டையோட கலரும் பார்த்தீங்கன்னா உங்கள் முடியில் ஈஸியாக பிடிக்கும். ஸோ எண்ணெய் வச்சு எண்ணெய் பிசு பிசுப்பில் போட்டிங்கன்னா ஹேர் டை போடுறதுனால எந்த ஒரு யூஸும் இருக்காது.
ஸோ இதே மெத்தடில் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள்னு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக ஒரு ஒரு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணும் போதே எவ்வளோ கிரே ஹேர் இருந்தாலுமே மறைஞ்சு நல்ல எல்லா வெள்ளை முடிகளும் மறைஞ்சு கருகருன்னு மாறும். நல்ல அந்த கருமை பிடிக்கிறதோட ரொம்ப நாளைக்கு லாங் லாஸ்டிங்காக அந்த கலர் நிற்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பவுடரை மட்டும் நீங்கள் வறுத்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் வரையும் கூட ரூம் டெம்பரேச்சர்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரொம்ப டைம் எடுக்காது. நீங்கள் எப்போ ஹேர் டை போட போகிறீங்களோ அதுக்கு ஒரு நாள் முன்னாடியே வெறும் காஃபி பவுடரும் இந்த கேர்டும் வந்து அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஹேர் டை தான். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஹேர் டை வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.